ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோ சிக்கன் வந்து எலும்பு இல்லாத சிக்கனாக எடுத்து வச்சுருக்கேங்க. இது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வறுத்த வெங்காய சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், ஒரு 3 ஸ்பூன் கணக்காக தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம வந்து பிரட்டி விட்டுறலாம். எல்லா சிக்கன்லேயும் மசாலா போடுற மாதிரி பிரட்டிடலாம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தாச்சு. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். வறுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுடலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி தாங்க வற்றணும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இதை பெரட்டி விட்டுடலாம். சூப்பரான வறுத்த வெங்காயம் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.